புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இது இயலாதவர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் மட்டுமாவது அசைவம் சாப்பிடாமல் இருக்கலாம். விரதம் இருப்பவர்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து தலைக்கு எண்ணெய் வைக்காமல் குளித்து சுத்தமாக இருக்க வேண்டும். வீட்டின் முன் அழகிய கோலமிட வேண்டும். மாவிலை தோரணம் கட்டுவது நல்லது. நெற்றியில் பெருமாளுக்கு உகந்த திருநாமம் தரித்துக் கொள்ள வேண்டும். வீட்டில் பெருமாள் படத்திற்கு முன் விளக்கேற்றி துளசி இலை சேர்த்த தீர்த்தத்தை ஒரு சொம்பில் வைத்து வணங்க வேண்டும். விரதத்தை தொடங்குவதற்கு முன் சிறிது துளசி தீர்த்தத்தை அருந்தலாம். விரத நாளில் விஷ்ணு புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், வெங்கடேச ஸ்தோத்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்றவற்றை படிக்கலாம். விரத நாட்களில் ஒரு பொழுது மட்டுமே உணவு எடுத்துக்கொள்வது நல்லது. உணவில் உப்பு சேர்க்காமல் இருப்பது சிறப்பு. பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல், புளியோதரை, பானகம், சுண்டல் போன்ற நைவேத்தியங்கள் படைத்து வழிபடலாம். மாலை வேளையில் பெருமாள் கோயிலுக்கு சென்று நெய் அல்லது நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் சிறந்தது. புரட்டாசி மாதத்தில் முடிந்த அளவு அன்னதானம் செய்வதும் காகத்திற்கு எள் மற்றும் வெல்லம் கலந்த அன்னம் வைப்பதும் நல்லது. இது சனி பகவானின் தாக்கத்தை குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளை வழிபட்டால் திருமகள் மனம் குளிர்ந்து செல்வத்தை அள்ளித் தருவார். புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது சனி தோஷத்திலிருந்து விடுபட உதவும். புரட்டாசி விரதம் உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.